என் அன்பு மக்களே, கோபம் என்பது நெருப்பைப் போலே, அது உள்ளத்தை காயப்படுத்தி அருகில் இருப்பவர்களையும் சுட்டெரிக்கும். கோபம் எழும்பும் பொழுதே ஒரு நிமிடம் அமைதியாக மூச்சு இழுத்து உங்கள் இதயத்தில் நான் கொடுத்த அமைதியை நினைவில் கொள்ளுங்கள். பிறரிடம் கடினமாக பேசுவதை விட மென்மையாக பேசுங்கள், ஏனெனில் மென்மை என்பது வலிமையின் அடையாளம். உங்களின் வார்த்தைகள் காயப்படுத்தவும் முடியும், குணப்படுத்தவும் முடியும். நீங்கள் தேர்வு செய்கிற ஒவ்வொரு சொல்லும் உங்கள் ஆன்மாவின் நிலையை வெளிப்படுத்துகிறது. கோபம் உங்களை நீதிமானாக காட்டும் போல தோன்றலாம், ஆனால் அது உங்கள் உள்ளத்தின் வெளிச்சத்தை மறைக்கிறது. உங்கள் இதயம் அமைதியாக இருக்கும் போதுதான் என் சந்நிதி தெளிவாக உணரப்படும். நீங்கள் உங்களை கட்டுப்படுத்தும் அந்த நொடி உங்கள் ஆன்மா உயர்கிறது. பிறரை வெல்வது பெருமை அல்ல, உங்களின் கோபத்தை வெல்வதே உண்மையான வெற்றி. நீங்கள் அனுபவித்த காயங்கள் சில நேரங்களில் கோபமாக வெளிப்படுகின்றன. புரிந்து கொள்ளப்படாத வேதனை, கேட்கப்படாத அழுகை, மதிக்கப்படாத அன்பு, இவை அனைத்தும் உள்ளத்தில் சேர்ந்து நெருப்பாக மாறுகின்றன. ஆனால் அந்த நெருப்பை நீங்கள் பாதுகாத்து வைத்தால் அது உங்களைதான் சுடும். அதை என்னிடம் ஒப்படையுங்கள், நான் அதை அமைதியாக மாற்றுவேன். நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும், மன்னிப்பு என்பது பலவீனமல்ல, அது ஆழமான வலிமை. உங்களை காயப்படுத்தியவர்களை நினைத்து உங்கள் இதயம் கடினமாகும் போது நீங்கள் உங்கள் அமைதியை இழக்கிறீர்கள். மன்னிப்பு அந்த சங்கிலியை உடைக்கும் திறவுகோல். நீங்கள் விடுவிக்கும் போது உங்கள் ஆன்மா இலகுவாகிறது. கோபம் எழும் நேரங்களில் பேசப்படும் வார்த்தைகள் பெரும்பாலும் காயங்களை உருவாக்கும். அந்த வார்த்தைகள் பின்னர் வருந்தும் நினைவுகளாக மாறுகின்றன. ஆகையால் பேசுவதற்கு முன் ஒரு நொடி அமைதியாக இருங்கள். அந்த அமைதியில் என் குரல் உங்களிடம் பேசும். அந்த குரல் உங்களை மென்மைக்கு வழிநடத்தும். நீங்கள் மென்மையாக நடந்து கொள்ளும்போது அது பலவீனம் என்று உலகம் நினைக்கலாம். ஆனால் மென்மை என்பது கட்டுப்படுத்தப்பட்ட வலிமை. புயல் மரங்களை உடைக்கலாம், ஆனால் மென்மையான மழை நிலத்தை உயிர்ப்பிக்கும். அதுபோல் உங்கள் மென்மை உறவுகளை உயிர்ப்பிக்கும். உங்கள் இதயத்தில் நான் விதைத்த கருணையை இழக்காதீர்கள். பிறர் தவறுகளை பார்க்கும் முன் அவர்களின் காயங்களை புரிந்து கொள்ள முயலுங்கள். பலர் காயமடைந்த இதயத்திலிருந்துதான் கடினமாக நடக்கிறார்கள். நீங்கள் கருணையுடன் அணுகும்போது அவர்கள் உள்ளமும் மென்மையடையும். நீங்கள் அமைதியை தேர்ந்தெடுக்கும் போது உங்கள் ஆன்மா என் சமாதானத்தோடு இணைகிறது. கோபத்தை விடுவிக்கும் ஒவ்வொரு தருணமும் உங்கள் உள்ளத்தில் வெளிச்சம் பெருகுகிறது.
நீங்கள் அமைதியை பாதுகாக்கும் போது நான் உங்களுக்குள் தங்கி செயல் செய்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் சண்டைகள், புரியாமைகள், காயப்படுத்தும் அனுபவங்கள் வரலாம். ஆனால் அவை உங்கள் இதயத்தை கடினமாக்க அனுமதிக்காதீர்கள். உங்கள் இதயம் மென்மையாக இருக்கும்போதுதான் என் அன்பு அதில் ஓட முடியும். கடினமான இதயம் அமைதியை தாங்காது. நீங்கள் கோபப்படும்போது உங்கள் மூச்சு வேகமாகும், உங்கள் சிந்தனை குழப்பமாகும். அந்த நேரத்தில் உடனே பதிலளிக்காதீர்கள். அமைதியாக இருங்கள். உங்கள் இதயத்தில் என் பெயரை நினைவில் கொள்ளுங்கள். சில நொடிகளில் உங்கள் உள்ளம் சமநிலைக்கு திரும்பும். உங்கள் வார்த்தைகள் விதைகள் போன்றவை. கோபத்தில் பேசப்பட்ட வார்த்தைகள் காயங்களை விதைக்கும், மென்மையில் பேசப்பட்ட வார்த்தைகள் நம்பிக்கையை விதைக்கும். நீங்கள் எந்த விதையை விதைக்கிறீர்கள் என்பதை கவனியுங்கள். காலம் அதற்கான பலனை திருப்பித் தரும். நீங்கள் உங்களை கட்டுப்படுத்தும் போது அது உங்கள் ஆன்மாவின் வளர்ச்சியின் அடையாளம். வெளியில் வெற்றி பெறுவதற்கும் மேலானது உள்ளத்தில் அமைதியை காக்கும் திறன். அந்த திறன் உங்களை உயர்த்தும். கோபம் உங்கள் பார்வையை மறைக்கிறது. அது உண்மையை சிதைக்கிறது. அமைதி மட்டும்தான் தெளிவை தரும். நீங்கள் அமைதியில் முடிவு எடுக்கும்போது அந்த முடிவு உங்கள் ஆன்மாவை காயப்படுத்தாது. நீங்கள் என்னோடு நடக்க விரும்பினால் உங்கள் இதயத்தை அமைதியின் பாதையில் நடத்துங்கள். என் குரல் சத்தத்தில் அல்ல, அமைதியில் கேட்கப்படும். நீங்கள் அமைதியாகும்போது நான் தெளிவாக பேசுகிறேன். உங்கள் இதயத்தில் அன்பு நிரம்பியிருக்கட்டும். கோபம் அந்த அன்பின் ஓட்டத்தை தடுக்காதிருக்கட்டும். நீங்கள் ஒருவரிடம் மென்மையாக பேசும்போது என் அன்பு உங்கள் வார்த்தைகளில் ஒலிக்கிறது. நீங்கள் இன்று இருந்து ஒரு தீர்மானம் எடுத்துக் கொள்ளுங்கள். கோபம் எழும்பும் முன் அமைதியை தேர்ந்தெடுக்க, கடின வார்த்தைகள் வருவதற்கு முன் மென்மையை தேர்ந்தெடுக்க, பழிவாங்கும் எண்ணம் வருவதற்கு முன் மன்னிப்பை தேர்ந்தெடுக்க. அப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஆரம்பமாகும். உங்கள் உறவுகள் குணமடையும். உங்கள் இதயம் இலகுவாகும். உங்கள் ஆன்மா வெளிச்சம் பெறும். என் அன்பு மக்களே, நினைவில் கொள்ளுங்கள், நெருப்பு எரிக்க மட்டுமே தெரியும், ஆனால் அன்பு உயிர்ப்பிக்கத் தெரியும். கோபம் பிரிக்கிறது, மென்மை இணைக்கிறது. நீங்கள் அமைதியை தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உங்களுக்குள் செயல்படுகிறேன். உங்கள் இதயம் என் வாசஸ்தலமாகிறது. உங்கள் உள்ளத்தில் அமைதியை காத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வார்த்தைகளில் மென்மையை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் செயல்களில் கருணையை வெளிப்படுத்துங்கள். அப்போது நீங்கள் செல்லும் இடமெல்லாம் சண்டை குறையும், சமாதானம் பெருகும். நீங்கள் பேசும் வார்த்தைகள் காயங்களை அல்ல, குணங்களை உருவாக்கும். நீங்கள் தனியாக இல்லை.
கோபத்தை வெல்ல நீங்கள் போராடும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உங்களோடு நிற்கிறேன். உங்கள் இதயத்தை மென்மையாக்க நான் உதவுகிறேன். என் அன்பு மக்களே, அமைதியை தேர்ந்தெடுக்குங்கள். மென்மையை பிடித்துக் கொள்ளுங்கள். மன்னிப்பில் நிலைத்திருங்கள். அப்போது உங்கள் ஆன்மா சுதந்திரமாகும், உங்கள் வாழ்க்கை சமாதானத்தில் மலரும். நான் உங்களோடு இருக்கிறேன், உங்கள் மூச்சிலும், உங்கள் அமைதியிலும், உங்கள் அன்பிலும். முடிவு வரை நான் உங்களை விடமாட்டேன். என் அன்பு மக்களே, கோபம் என்பது நெருப்பைப் போலே, அது உள்ளத்தை காயப்படுத்தி அருகில் இருப்பவர்களையும் சுட்டெரிக்கும். அந்த நெருப்பை நீண்ட நேரம் உங்கள் இதயத்தில் வைத்திருப்பது பிறரை விட உங்களையே அதிகம் காயப்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் கோபத்தை பிடித்து நிற்கும் ஒவ்வொரு நொடியும் உங்கள் அமைதியை தியாகம் செய்கிறீர்கள். நீங்கள் இழப்பது உங்கள் சமாதானம், உங்கள் தெளிவு, உங்கள் ஆன்மாவின் மென்மை. நீங்கள் அனுபவித்த காயங்கள் உண்மையானவை. உங்களை புரிந்து கொள்ளாத வார்த்தைகள், மதிக்கப்படாத அன்பு, திரும்பி வராத நன்றி, இவை அனைத்தும் உங்கள் உள்ளத்தில் ஒரு சுமையை உருவாக்கியிருக்கலாம். அந்த சுமை மெதுவாக கோபமாக மாறியிருக்கலாம். ஆனால் அந்த கோபத்தை நீங்கள் காக்க வேண்டிய பொருளாக நினைக்காதீர்கள். அது பாதுகாப்பு அல்ல, அது சிறை. அதை விடுவிக்கும் போதுதான் உங்கள் ஆன்மா சுதந்திரம் பெறும். நீங்கள் கோபப்படும்போது உங்கள் உள்ளம் இறுக்கமாகிறது. உங்கள் சிந்தனை மங்குகிறது. உங்கள் வார்த்தைகள் கடினமடைகின்றன. அந்த நொடிகளில் நீங்கள் பேசும் சொற்கள் பின்னர் வருத்தத்தின் நினைவுகளாக மாறுகின்றன. ஆகையால் பேசுவதற்கு முன் அமைதியை தேர்ந்தெடுக்குங்கள். ஒரு நொடி மூச்சை இழுத்துவிடுங்கள். அந்த ஒரு நொடி உங்கள் வாழ்க்கையில் பல காயங்களைத் தவிர்க்கும். உங்கள் இதயத்தில் நான் விதைத்த கருணையை இழக்காதீர்கள். பிறர் கடினமாக நடந்து கொண்டாலும் நீங்கள் மென்மையை தேர்ந்தெடுக்கலாம். அது எளிதல்ல, ஆனால் அது தெய்வீகமானது. நீங்கள் அன்பை தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு தருணமும் உங்கள் ஆன்மா உயர்கிறது. நீங்கள் மன்னிக்க முடியாமல் போராடுகிறீர்கள். அவர்கள் செய்ததை நான் எப்படி மறப்பேன் என்று கேட்கிறீர்கள். மன்னிப்பு என்பது நினைவுகளை அழிப்பது அல்ல, வேதனையின் அதிகாரத்தை முடிப்பது. நீங்கள் மன்னிக்கும்போது நீங்கள் கடந்த காயங்களின் கட்டுப்பாட்டிலிருந்து வெளியேறுகிறீர்கள். கோபம் உங்கள் பார்வையை மாற்றுகிறது. அது உண்மையை மங்கச் செய்கிறது. அமைதி மட்டும்தான் தெளிவை தரும். நீங்கள் அமைதியில் முடிவு எடுக்கும்போது அந்த முடிவு உங்கள் ஆன்மாவை காயப்படுத்தாது.
நீங்கள் அமைதியை தேர்ந்தெடுக்கும் போது உங்கள் உள்ளத்தில் என் சமாதானம் பெருகுகிறது. நான் உங்கள் இதயத்தில் தங்க இடம் பெறுகிறேன். கோபம் நிறைந்த இதயம் என் குரலை தெளிவாக கேட்காது. அமைதியான இதயம் என் வழிநடத்தலை உணர்கிறது. உங்கள் வாழ்க்கையில் சண்டைகள் வரலாம். புரியாமைகள் தோன்றலாம். ஆனால் அவை உங்கள் இதயத்தை கடினமாக்க அனுமதிக்காதீர்கள். கடினமான இதயம் அன்பை தாங்காது. மென்மையான இதயம் குணப்படுத்தும் சக்தி பெறும். நீங்கள் கோபத்தை வெல்லும் போது நீங்கள் பிறரை மட்டுமல்ல, உங்களையே காப்பாற்றுகிறீர்கள். உங்கள் இரத்தத்தில் ஓடும் அமைதி உங்கள் சிந்தனையை தெளிவாக்கும். உங்கள் வார்த்தைகள் மென்மையடையும். உங்கள் உறவுகள் குணமடையும். நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் விதை. கோபத்தில் விதைக்கப்படும் விதை காயத்தை வளர்க்கும். அன்பில் விதைக்கப்படும் விதை சமாதானத்தை வளர்க்கும். நீங்கள் எந்த விதையை விதைக்கிறீர்கள் என்பதை கவனியுங்கள். காலம் அதன் பலனை திருப்பித் தரும். நீங்கள் அமைதியை தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு தருணமும் உங்கள் ஆன்மா ஒளியால் நிரம்புகிறது. அந்த ஒளி பிறரையும் தொடும். நீங்கள் மென்மையாக நடந்து கொள்ளும் போது உங்கள் சுற்றத்தில் இருந்த கடினமும் மெதுவாக கரையும். உங்கள் இதயத்தில் கோபம் எழும்பும் நேரங்களில் என்னை நினைவில் கொள்ளுங்கள். என் வாழ்வு முழுவதும் மன்னிப்பின் பாதை. காயப்படுத்தப்பட்டாலும் அன்பை தேர்ந்தெடுத்தேன். நிராகரிக்கப்பட்டாலும் கருணையைத் தேர்ந்தெடுத்தேன். அந்த பாதையே உயிர்ப்பிக்கும் பாதை. நீங்கள் இன்று ஒரு தீர்மானம் எடுத்துக் கொள்ளுங்கள். கோபத்தை விடுவிக்க, பழிவாங்கும் எண்ணத்தை விடுவிக்க, கடின வார்த்தைகளை விடுவிக்க, அதன் இடத்தில் மென்மையை விதைக்க. அப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளி பிறக்கும். உங்கள் இதயம் இலகுவாகும். உங்கள் சிந்தனை தெளிவாகும். உங்கள் உறவுகள் குணமடையும். கோபம் பிரிக்கிறது, அன்பு இணைக்கிறது. கோபம் இருள், மன்னிப்பு வெளிச்சம். கோபம் சுமை, அமைதி விடுதலை. என் அன்பு மக்களே, நீங்கள் அமைதியை தேர்ந்தெடுக்கும் போது நான் உங்களோடு நிற்கிறேன். உங்கள் உள்ளத்தை மென்மையாக்க நான் உதவுகிறேன். உங்கள் வார்த்தைகளை கருணையாக்க நான் வழிநடத்துகிறேன். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் சண்டை குறைந்து சமாதானம் பெருகட்டும். நீங்கள் பேசும் வார்த்தைகள் காயங்களை அல்ல, குணங்களை உருவாக்கட்டும். உங்கள் இதயத்தை காத்துக் கொள்ளுங்கள். அமைதியை வளர்த்துக் கொள்ளுங்கள். மன்னிப்பில் நிலைத்திருங்கள். அப்போது உங்கள் ஆன்மா சுதந்திரமாகும். உங்கள் வாழ்க்கை சமாதானத்தில் மலரும். நீங்கள் தனியாக இல்லை.
கோபத்தை வெல்ல நீங்கள் போராடும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் மூச்சிலும் உங்கள் அமைதியிலும் உங்கள் மென்மையிலும் நான் தங்கியிருக்கிறேன். முடிவு வரை நான் உங்களை விடமாட்டேன். என் அன்பு மக்களே, கோபம் என்பது நெருப்பைப் போலே, அது எழும்போது ஒரு கணத்தில் உங்கள் உள்ளத்தின் அமைதியை எரித்துவிடும். அந்த நெருப்பை நீங்கள் பிடித்து வைத்திருக்கும் வரை, அது வெளியில் பரவுவதற்கு முன்பே உங்களை உள் உலகத்தில் காயப்படுத்தும். நீங்கள் கோபத்தை தாங்கிக் கொண்டிருப்பது உங்கள் இதயத்தில் அமைதிக்கான இடத்தை குறைத்துக் கொண்டிருப்பதற்குச் சமம். ஆகையால் கோபம் எழும் நொடியில் அதை பாதுகாக்காமல், அதை என் முன்னிலையில் ஒப்படையுங்கள். நான் அதை அமைதியின் நீராக மாற்றுவேன். மென்மை பலவீனம் என்று உலகம் சொல்லலாம். ஆனால் மென்மை என்பது கட்டுப்படுத்தப்பட்ட சக்தி. புயல் உடைக்கும், மென்மையான மழை உயிர்ப்பிக்கும். நீங்கள் மென்மையாக நடக்கும்போது உங்கள் வார்த்தைகள் குணப்படுத்தும் மருந்தாக மாறுகின்றன. உங்கள் இதயத்தில் நான் விதைத்த கருணையை இழக்காதீர்கள். பிறர் கடினமாக நடந்து கொண்டால், அதற்குப் பதிலாக நீங்கள் மென்மையை தேர்ந்தெடுக்கலாம். அது எளிதான பாதை அல்ல, ஆனால் அது உயர்ந்த பாதை. அந்த பாதையில் நான் உங்களோடு நடக்கிறேன். மன்னிப்பு பற்றி நீங்கள் பலமுறை குழம்புகிறீர்கள். அவர்கள் செய்ததை நான் எப்படி மறப்பேன் என்று கேட்கிறீர்கள். மன்னிப்பு என்பது நினைவுகளை அழிப்பது அல்ல, வேதனையின் கட்டுப்பாட்டிலிருந்து உங்களை விடுவிப்பது. நீங்கள் மன்னிக்கும் போது உங்கள் ஆன்மா சங்கிலியிலிருந்து வெளியேறுகிறது. கோபம் உங்கள் இதயத்தை கடினமாக்கும். கடினமான இதயம் அன்பை தாங்காது. அது வெளிச்சத்தை ஏற்காது. ஆனால் மென்மையான இதயம் ஒளியை பிரதிபலிக்கும். நீங்கள் மென்மையை காக்கும்போது என் சமாதானம் உங்கள் உள்ளத்தில் பெருகுகிறது. நீங்கள் அமைதியை தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு தருணமும் உங்கள் உள்ளத்தில் ஒரு புதிய வெளிச்சம் பிறக்கிறது. அந்த வெளிச்சம் உங்கள் சிந்தனையை மாற்றுகிறது. உங்கள் வார்த்தைகள் மென்மையடைகின்றன. உங்கள் செயல்கள் கருணையடைகின்றன. உங்கள் வாழ்க்கையில் சண்டைகள் தோன்றலாம், புரியாமைகள் எழலாம். ஆனால் அவை உங்கள் இதயத்தின் அடையாளமாக மாற அனுமதிக்காதீர்கள். அவை உங்கள் பாதையில் வந்த நிகழ்வுகள் மட்டுமே, உங்கள் இயல்பல்ல, உங்கள் இயல்பு அன்பு. நீங்கள் கோபத்தை விடுவிக்கும் போது உங்கள் உடலிலும் அமைதி பெருகுகிறது. உங்கள் மூச்சு சீராகிறது. உங்கள் பார்வை தெளிவாகிறது.
உங்கள் மனம் இலகுவாகிறது. அமைதி உங்கள் உள்ளத்தில் ஓடும் நதியாக மாறுகிறது. நீங்கள் பேசும் வார்த்தைகள் விதைகள். கோபத்தில் விதைக்கப்படும் விதைகள் காயங்களை வளர்க்கும். அன்பில் விதைக்கப்படும் விதைகள் நம்பிக்கையை வளர்க்கும். நீங்கள் விதைக்கும் விதை உங்கள் வாழ்க்கையில் திரும்பி வரும். நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தும் போது உங்கள் ஆன்மா உயர்கிறது. அது உங்கள் உள்ளத்தின் வளர்ச்சி. நீங்கள் மென்மையை தேர்ந்தெடுக்கும் போது என் சந்நிதி உங்களுக்குள் வேரூன்றுகிறது. நீங்கள் என்னோடு நடக்க விரும்பினால் உங்கள் இதயத்தை அமைதியின் பாதையில் நடத்துங்கள். என் குரல் சத்தத்தில் அல்ல, அமைதியில் கேட்கப்படும். நீங்கள் அமைதியாகும் போது நான் தெளிவாக பேசுகிறேன். உங்கள் இதயத்தில் அன்பு நிரம்பியிருக்கட்டும். கோபம் அந்த அன்பின் ஓட்டத்தை தடுக்காதிருக்கட்டும். நீங்கள் ஒருவரிடம் மென்மையாக பேசும்போது என் அன்பு உங்கள் வார்த்தைகளில் ஒலிக்கிறது. நீங்கள் இன்று ஒரு தீர்மானம் எடுத்துக் கொள்ளுங்கள். கோபம் எழும்பும் முன் அமைதியை தேர்ந்தெடுக்க, கடின வார்த்தைகள் வருவதற்கு முன் மென்மையை தேர்ந்தெடுக்க, பழிவாங்கும் எண்ணம் வருவதற்கு முன் மன்னிப்பை தேர்ந்தெடுக்க. அப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஆரம்பமாகும். உங்கள் உறவுகள் குணமடையும். உங்கள் இதயம் இலகுவாகும். உங்கள் ஆன்மா வெளிச்சம் பெறும். கோபம் பிரிக்கிறது, அன்பு இணைக்கிறது. கோபம் இருள், மன்னிப்பு வெளிச்சம். கோபம் சுமை, அமைதி விடுதலை. என் அன்பு மக்களே, நீங்கள் அமைதியை தேர்ந்தெடுக்கும் போது நான் உங்களோடு நிற்கிறேன். உங்கள் உள்ளத்தை மென்மையாக்க நான் உதவுகிறேன். உங்கள் வார்த்தைகளை கருணையாக்க நான் வழிநடத்துகிறேன். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் சண்டை குறைந்து சமாதானம் பெருகட்டும். நீங்கள் பேசும் வார்த்தைகள் காயங்களை அல்ல, குணங்களை உருவாக்கட்டும். உங்கள் இதயத்தை காத்துக் கொள்ளுங்கள். அமைதியை வளர்த்துக் கொள்ளுங்கள். மன்னிப்பில் நிலைத்திருங்கள். அப்போது உங்கள் ஆன்மா சுதந்திரமாகும். உங்கள் வாழ்க்கை சமாதானத்தில் மலரும். நீங்கள் தனியாக இல்லை. கோபத்தை வெல்ல நீங்கள் போராடும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் மூச்சிலும், உங்கள் அமைதியிலும், உங்கள் மென்மையிலும் நான் தங்கியிருக்கிறேன். முடிவு வரை நான் உங்களை விடமாட்டேன். என் அன்பு மக்களே, கோபம் என்பது நெருப்பைப் போலே, அது எழும்போது ஒரு கணத்தில் உங்கள் உள்ளத்தின் தோட்டத்தை உலர்த்திவிடும். நீங்கள் வளர்த்திருந்த அமைதியின் மலர்களை அது எரித்துவிடும். ஆகையால் அந்த நெருப்பு எழும் முன்பே அதை அறிந்து கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். கோபம் எழும் முன் உங்கள் இதயத்தில் ஒரு நடுக்கம் உண்டாகும். அந்த நடுக்கமே எச்சரிக்கை. அந்த நொடியில் அமைதியை தேர்ந்தெடுப்பது உங்கள் ஆன்மாவை காக்கும் முதல் படியாகும்.
நீங்கள் அனுபவித்த அநியாயங்கள் உங்கள் உள்ளத்தில் சேர்ந்து கிடக்கலாம். யாரோ ஒருவர் உங்களை தவறாக புரிந்து கொண்டிருப்பார். யாரோ ஒருவர் உங்கள் நம்பிக்கையை உடைத்திருப்பார். யாரோ ஒருவர் உங்கள் அன்பை மதிக்காமல் சென்றிருப்பார். அந்த நினைவுகள் மீண்டும் மீண்டும் மனதில் எழும்பும் போது கோபம் உங்களை ஆட்கொள்ள முயலும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், கடந்த காயங்களை மீண்டும் எரிய விடுவது புதிய காயங்களை உருவாக்கும். நான் உங்களை குணப்படுத்த விரும்புகிறேன், எரியச் செய்ய அல்ல. கோபம் உங்கள் பார்வையை மங்கச் செய்கிறது. நீங்கள் ஒருவரை முழுமையாக பார்க்க முடியாது, அவர்களின் தவறை மட்டும் பெரிதாக பார்க்கத் தொடங்குகிறீர்கள். ஆனால் கருணை உங்கள் பார்வையை விரிவாக்குகிறது. அது மனிதரின் குறைகளுக்கு அப்பால் உள்ள அவர்களின் வேதனையையும் காண உதவுகிறது. பலர் கடினமாக நடப்பது அவர்கள் உள்ளத்தில் காயம் இருப்பதால்தான். அதை அறிந்தால் கோபம் கருணையாக மாறும். நீங்கள் உங்கள் வார்த்தைகளை கவனியுங்கள். கோபத்தில் பேசப்படும் சொற்கள் வாளை விட கூர்மையானவை. வாள்காயத்தை ஆற்றலாம், ஆனால் கடினமான சொற்கள் மனதில் நீண்ட காலம் ஒலிக்கும். ஆகையால் பேசுவதற்கு முன் உங்கள் உள்ளத்தில் அமைதியைத் தேடுங்கள். அமைதி வந்த பின்பு பேசும் சொற்கள் குணப்படுத்தும். நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும், பதிலடி கொடுப்பது நீதியல்ல, மன்னிப்பில் நிற்பதே உயர்ந்த நீதி. நீங்கள் மன்னிக்கும் போது தவறு செய்தவர் மட்டுமல்ல, உங்கள் ஆன்மாவும் விடுதலை பெறுகிறது. மன்னிப்பு என்பது உங்கள் இதயத்தின் கதவைத் திறக்கும் ஒளி. கோபம் உங்களை தனிமைப்படுத்தும். அது உங்களை உங்களுக்குள்ளேயே சிறைப்பிடிக்கும். ஆனால் அன்பு உங்களை இணைக்கிறது. அது உறவுகளை மீண்டும் உயிர்ப்பிக்கிறது. நீங்கள் கோபத்தை விடுவிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் புதிதாய் வெளிச்சம் பிறக்கிறது. நீங்கள் உங்கள் மூச்சை கவனியுங்கள். கோபம் எழும்போது உங்கள் மூச்சு வேகமாகும். அந்த வேகத்தை மெதுவாக்குங்கள். அமைதியாக மூச்சை இழுத்து விடுங்கள். அந்த சுவாசத்தின் நடுவே என் சமாதானத்தை உணர்வீர்கள். உங்கள் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் அமைதி ஒரு ஆழமான குளம் போன்றது. அதன் மேல் அலைகள் எழலாம், ஆனால் அடியில் அமைதி நிலைத்திருக்கிறது. நீங்கள் அந்த அடித்தள அமைதியைத் தொட கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் உங்களை வெல்லும்போது உலகம் உங்களை வெல்ல முடியாது. கோபத்தை கட்டுப்படுத்துவது உங்கள் ஆன்மாவின் உயர்வை காட்டுகிறது. அது உங்கள் உள்ளத்தின் வளர்ச்சியை வெளிப்படுத்துகிறது. நீங்கள் ஒருவரிடம் மென்மையாக நடக்கும்போது அவர்கள் மாறாவிட்டாலும் நீங்கள் மாறுகிறீர்கள். உங்கள் உள்ளம் வெளிச்சம் பெறுகிறது.
உங்கள் வார்த்தைகள் ஆறுதலாக மாறுகின்றன. நீங்கள் உங்கள் நினைவுகளை சுத்திகரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கடந்த காலத்தை மீண்டும் மீண்டும் நினைத்து கோபத்தை வளர்க்காதீர்கள். அந்த நினைவுகளை என் முன்னிலையில் ஒப்படையுங்கள். நான் அவற்றை அமைதியாக மாற்றுவேன். உங்கள் இதயம் ஒரு ஆலயம் போன்றது. அதில் கோபத்தின் புகையை நிரப்பாதீர்கள். அது உங்கள் ஆன்மாவின் ஒளியை மறைக்கும். அன்பின் வாசனையை அதில் நிரப்புங்கள். நீங்கள் யாரிடமும் கடினமாக பேச விரும்பும் போது, முதலில் உங்கள் உள்ளத்தில் அவர்களுக்காக நன்மை வேண்டுங்கள். அந்த வேண்டுதல் உங்கள் வார்த்தைகளை மென்மையாக்கும். நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு மனிதரும் போராடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெளியில் காட்டாத சுமைகள் இருக்கின்றன. அதை அறிந்தால் கோபம் குறையும், கருணை பெருகும். கோபம் உங்கள் சக்தியை வீணாக்கும். அது உங்களை சோர்வடையச் செய்யும். ஆனால் அமைதி உங்களுக்கு புதிய பலத்தை தரும். அது உங்கள் சிந்தனையை தெளிவாக்கும். நீங்கள் அமைதியை தேர்ந்தெடுக்கும் போது உங்கள் உள்ளத்தில் என் சந்நிதி வேரூன்றுகிறது. என் குரல் தெளிவாக கேட்கிறது. என் வழிநடத்தல் உங்களுக்கு வெளிப்படுகிறது. நீங்கள் உங்கள் இதயத்தில் ஒரு தீர்மானம் எடுக்குங்கள். கோபம் என் வாழ்க்கையை நடத்தாது, அமைதிதான் நடத்தும் என்று. அந்த தீர்மானம் உங்கள் ஆன்மாவின் திசையை மாற்றும். உங்கள் கண்களில் கருணை நிரம்பட்டும். உங்கள் சொற்களில் மென்மை நிரம்பட்டும். உங்கள் செயல்களில் அன்பு பெருகட்டும். நீங்கள் செல்லும் இடங்களில் சண்டை குறைந்து சமாதானம் பெருகட்டும். நீங்கள் பேசும் வார்த்தைகள் காயங்களை அல்ல, குணங்களை உருவாக்கட்டும். நீங்கள் மன்னிக்கும் போது என் அன்பு உங்கள் உள்ளத்தில் பெருகுகிறது. நீங்கள் அமைதியில் நிற்கும் போது என் சமாதானம் உங்களை மூடுகிறது. கோபம் ஒரு புயல், அது வந்து போகும். ஆனால் அமைதி ஒரு நிலம், அது நிலைத்திருக்கும். நீங்கள் புயலை பிடிக்க வேண்டாம், நிலத்தை தேர்ந்தெடுக்குங்கள். உங்கள் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு கடின எண்ணத்தையும் என் முன்னிலையில் மென்மையாக்குங்கள். நான் அதை மாற்றுவேன். நீங்கள் அன்பை தேர்ந்தெடுக்கும் போது உங்கள் வாழ்க்கை வெளிச்சம் பெறுகிறது. நீங்கள் மன்னிப்பை தேர்ந்தெடுக்கும் போது உங்கள் ஆன்மா சுதந்திரம் பெறுகிறது. என் அன்பு மக்களே, உங்கள் இதயத்தை காத்துக்கொள்ளுங்கள். கோபம் அதில் வேரூன்றாதபடி கவனியுங்கள். அமைதி அதில் வளரட்டும். நீங்கள் கோபத்தை வெல்லும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் மூச்சிலும் உங்கள் மௌனத்திலும் உங்கள் மென்மையிலும் நான் தங்கியிருக்கிறேன். முடிவு வரை நான் உங்களை விடமாட்டேன். நீங்கள் அனுபவித்த சில சம்பவங்கள் உங்கள் உள்ளத்தில் இன்னும் ஆறாத காயங்களாக இருக்கலாம்.
யாரோ ஒருவர் உங்களை அநியாயமாக பேசியிருக்கலாம். யாரோ ஒருவர் உங்கள் நம்பிக்கையை உடைத்திருக்கலாம். யாரோ ஒருவர் உங்கள் அன்பை மதிக்காமல் சென்றிருக்கலாம். அந்த நினைவுகள் உங்களை மீண்டும் மீண்டும் துன்புறுத்தும் போது கோபம் உங்கள் உள்ளத்தில் எழுவது இயல்பாகத் தோன்றலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், அந்த நினைவுகளை பிடித்துக் கொள்வது காயத்தை குணப்படுத்தாமல் மீண்டும் மீண்டும் கீறுவது போன்றது. காயத்தை ஆற்ற அனுமதியுங்கள். நீங்கள் கோபத்தில் பேசும் சொற்கள் உங்கள் இதயத்தின் உண்மையான குரல் அல்ல, அவை உங்கள் வேதனையின் சத்தம். அந்த சத்தம் பிறரின் இதயத்தையும் காயப்படுத்தும். ஆகையால் பேசுவதற்கு முன் உங்கள் உள்ளத்தில் அமைதியை அழைக்குங்கள். அமைதி உங்கள் வார்த்தைகளை மென்மையாக்கும். உங்கள் வாழ்க்கையில் சில நேரங்களில் நீங்கள் நியாயமான காரணத்திற்காக கோபப்படுவதாக நினைக்கலாம். ஆனால் நியாயமான கோபம் கூட நீண்ட நேரம் தங்கினால் அது உங்கள் ஆன்மாவை சோர்வடையச் செய்யும். நீதியை நிலைநாட்ட அமைதி தேவை, கோபம் அல்ல. நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும், பிறரை மாற்ற கோபம் உதவாது. அன்புதான் மாற்றும். கடினமான கல் கூட நீரின் மென்மையால் காலப்போக்கில் வடிவம் பெறுகிறது. அதுபோல் மென்மை கடின இதயத்தையும் மாற்றும். மன்னிப்பு பற்றி நீங்கள் போராடுகிறீர்கள். அவர்கள் செய்ததை நான் எப்படி மன்னிப்பேன் என்று கேட்கிறீர்கள். மன்னிப்பு என்பது தவறை ஏற்றுக்கொள்வது அல்ல, உங்கள் இதயத்தை விடுவிப்பது. நீங்கள் மன்னிக்கும்போது உங்கள் உள்ளம் இலகுவாகிறது. கோபம் உங்கள் உள்ளத்தில் சுவர் கட்டுகிறது. அந்த சுவர் உங்களை பாதுகாக்கும் என்று தோன்றலாம், ஆனால் அது அன்பையும் வெளிச்சத்தையும் தடுக்கிறது. மென்மை அந்த சுவரை அகற்றும். நீங்கள் அமைதியாக மூச்சை இழுத்துவிடும் ஒவ்வொரு தருணமும் உங்கள் உள்ளத்தில் புதிய சமாதானம் பிறக்கிறது. உங்கள் மூச்சின் ஓட்டத்தில் என் கிருபை கலந்திருக்கிறது. நீங்கள் அமைதியை உணர ஆரம்பிக்கிறீர்கள். உங்கள் இதயத்தில் நான் விதைத்த கருணை ஒரு விதை போல. அதை கோபத்தின் வெப்பத்தில் உலரவிடாதீர்கள். அமைதியின் நீரில் அதை வளர்த்திடுங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் நிழல் தரும் மரமாக வளரும். நீங்கள் பிறரை புரிந்து கொள்ள முயற்சிக்கும் போது கோபம் குறைகிறது. அவர்கள் நடந்து கொண்ட விதத்தின் பின்னால் உள்ள காயத்தை பார்க்கும்போது உங்கள் இதயம் மென்மையடைகிறது. கோபம் உங்கள் உடலையும் சோர்வடையச் செய்கிறது. அது உங்கள் சுவாசத்தை வேகப்படுத்தும். உங்கள் இதயத்தை அழுத்தும். ஆனால் அமைதி உங்கள் உடலுக்கும் ஓய்வை தருகிறது. நீங்கள் கோபத்தை விடுவிக்கும் போது உங்கள் ஆன்மா இலகுவாகிறது.
அது கட்டுப்பாடின்றி பறக்கும் பறவை போல சுதந்திரம் பெறுகிறது. நீங்கள் உங்கள் நினைவுகளை சுத்தமாக்க கற்றுக்கொள்ளுங்கள். பழைய காயங்களை மீண்டும் மீண்டும் நினைத்து உங்கள் உள்ளத்தில் நெருப்பை வளர்க்காதீர்கள். அவற்றை என் முன்னிலையில் ஒப்படையுங்கள். உங்கள் இதயம் ஒரு புனித ஆலயம். அகல் கோபத்தின் புகையை நிரப்பாதீர்கள். அன்பின் வாசனையை நிரப்புங்கள். நீங்கள் யாரிடமும் கடினமாக பேச விரும்பும் போது முதலில் அமைதியாக இருங்கள். உங்கள் வார்த்தைகள் உங்கள் ஆன்மாவின் பிரதிபலிப்பு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் உள்ளத்தில் ஒரு தீர்மானம் எடுக்குங்கள்: கோபம் என்னை ஆளாது, அமைதி என்னை நடத்தும் என்று. அந்த தீர்மானம் உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றும். நீங்கள் ஒருவரை மன்னிக்கும் போது உங்கள் இதயத்தில் ஒரு புதிய வெளிச்சம் பிறக்கிறது. அந்த வெளிச்சம் உங்கள் பார்வையை மாற்றுகிறது. கோபம் ஒரு புயல். அது எழுந்து அடங்கும். ஆனால் அமைதி நிலம் போல நிலைத்திருக்கும். நீங்கள் நிலத்தை தேர்ந்தெடுக்குங்கள். நீங்கள் மென்மையாக நடக்கும்போது பிறரின் காயங்கள் குணமடைய ஆரம்பிக்கும். உங்கள் வார்த்தைகள் மருந்தாக மாறும். நீங்கள் செல்லும் இடங்களில் சமாதானம் பெருகட்டும். உங்கள் இருப்பு கூட சண்டையை அமைதியாக்கட்டும். நீங்கள் என்னோடு நடக்க விரும்பினால் உங்கள் இதயத்தை அமைதியின் பாதையில் நடத்துங்கள். என் குரல் சத்தத்தில் அல்ல, அமைதியில் கேட்கப்படும். உங்கள் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு கடின எண்ணத்தையும் அன்பால் மாற்ற கற்றுக்கொள்ளுங்கள். நான் உங்களுக்குள் அந்த மாற்றத்தை செய்கிறேன். நீங்கள் அமைதியை விதைக்கும் போது அமைதியை அறுவடை செய்வீர்கள். நீங்கள் மன்னிப்பை விதைக்கும் போது சுதந்திரத்தை அறுவடை செய்வீர்கள். என் அன்பு மக்களே, உங்கள் இதயத்தை காத்துக்கொள்ளுங்கள். கோபம் அதில் வேரூன்றாதபடி கவனியுங்கள். மென்மை அதில் வளரட்டும். நீங்கள் கோபத்தை வெல்லும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் மூச்சிலும் உங்கள் அமைதியிலும் உங்கள் மென்மையிலும் நான் தங்கியிருக்கிறேன். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. முடிவு வரை நான் உங்களை விடமாட்டேன்.